மஞ்சள் மஞ்சள் கொஞ்சும் பொன்னான மலரே, ஊஞ்சல் ஊஞ்சல் தன்னில் தானாடும் நிலவே, மின்னல் மின்னல் கொடி போலாடும் அழகே, கன்னல் கன்னல் மொழி நீ பாடு குயிலே.
தமிழை அறிவோம். மஞ்சள் மஞ்சள் கொஞ்சும் பொன்னான மலரே, ஊஞ்சல் ஊஞ்சல் தன்னில் தானாடும் நிலவே, மின்னல் மின்னல் கொடி போலாடும் அழகே, கன்னல் கன்னல் மொழி நீ பாடு குயிலே. கன்னல் not கண்ணல், கன்னல் என்றால் கரும்பு, சர்க்கரை என்று அர்த்தம். கரும்பு சுவையுடைய மொழியில் நீ பாடு குயிலே என்று நாயகியை வர்ணித்து இருக்கிறார் கார்த்திக். இந்த பாட்டுல மஞ்சள், ஊஞ்சல், மின்னல், கன்னல் என்று ரைமிங்கா பிறைசூடன் அழகா எழுதியிருக்கார். இளையராஜா அழகாக தமிழை இசையின் மூலமா வெளிப்படுத்தி இருக்காரு. மீண்டும் இன்னொரு பாடலில் தமிழை அறிவோம்.
மஞ்சள் மஞ்சள் கொஞ்சும் பொன்னான மலரே, ஊஞ்சல் ஊஞ்சல் தன்னில் தானாடும் நிலவே, மின்னல் மின்னல் கொடி போலாடும் அழகே, கன்னல் கன்னல் மொழி நீ பாடு குயிலே.